Villupuram மாவட்டம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாசுடன் அதிமுக எம்பி சி வி சண்முகம் சந்திப்பினை மேற்கொண்டிருக்கிறார். நயினார் நாகேந்திரன் நேரில் சந்தித்து பேசிய நிலையில் சி வி சண்முகம் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்திருக்கிறார். கடந்த வாரம் டெல்லி சென்று பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவை சந்தித்த நயினார் பிறகு விழுப்புரத்தில் சி வி சண்முகத்தை சந்தித்தார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கடந்த வாரம் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விழுப்புரத்தில் சி வி சண்முகத்தை சந்தித்து பேசியிருந்தார். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், முழு விவரங்கள்.
தைலாபுரம் தோட்டத்திலே பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசுவை அதிமுகவின் நிர்வாகிகளில் ஒருவரான சி வி சண்முகம் முன்னாள் அமைச்சர் அவர்கள் சந்தித்து பேசியிருக்கின்றார். கடந்த வாரம் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விழுப்புரத்திலே சி வி சண்முகத்தை சந்தித்து பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் நயினார் நாகேந்திரன் நேரில் சந்தித்து பேசியிருந்த நிலையிலே இன்று சி வி சண்முகம் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசுவை தைலாபுரம் தோட்டத்தில் சென்று பார்த்து சிறிது நேரம் அவரோடு உரையாடி இருக்கின்றார். கடந்த வாரத்திலே டெல்லிக்கு சென்று பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்டவர்களுடன் நயினார் நாகேந்திரன் ஒரு சில சந்திப்புகளை மேற்கொண்டார். அப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுவாக தமிழகத்திலே கட்டமைக்க வேண்டும் என்பதற்கான அறிவுறுத்தல் பாஜக மாநில தலைவருக்கு தேசிய தலைமையின் மூலமாக வழங்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் ஒரு சில நகர்வுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது கடந்த முறை அதிமுகவிலிருந்து பிரிந்து பாஜக தனித்த ஒரு கூட்டணியாக இருந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பாஜக இடையே அந்த தேர்தல் நட்புறவு தொடர்ந்து இருந்தது, கூட்டணியாக அவர்கள் இருந்தார்கள். இந்த சூழ்நிலையில்தான் அன்புமணி தொடர்ந்து பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக பார்க்கப்படுகின்றார். அதே நேரம் பாமகவின் நிறுவனரை பொறுத்தவரை அவர் தற்பொழுது ஒரு சிறிய தடுமாற்ற நிலையில் இருப்பதாகவும், அதாவது பாஜக கூட்டணியிலிருந்து மாறி ஒரு புதிய கூட்டணியில் இணையலாமா என்பது குறித்த ஆலோசனையில் அவர் இருப்பதாகவும் சொல்லப்படக்கூடிய நிலையில்தான் சி வி சண்முகம் சென்று இந்த சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றார். பாஜக மாநில தலைவர் நயினா நாகேந்திரனுடன் சி வி சண்முகம் சந்தித்ததன் மூலமாக அதிமுக பாஜக இடையிலான அந்த கருத்துகள் பரிமாறப்பட்டிருக்கும் என்று தெரிய வந்திருக்கின்றது. எனவே இந்த சூழ்நிலையில் அதிமுக தலைமை தேர்வு செய்து சி வி சண்முகத்தை பாமக நிறுவனரை சந்திப்பதற்காக அனுப்பியிருக்கலாம் என்று பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அனைவருக்கும் நினைவிருக்கும், அதிமுக பாமக இடையே அந்த கூட்டணி மலர்வதற்கு கூட சி வி சண்முகம் தான் ஒரு தூதுவராக அதிமுக தலைமையின் சார்பாக பயன்படுத்தப்பட்டார். தொடர்ந்து தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று ராமதாசுவை சந்தித்து பேசிய பிறகுதான் மருத்துவர் ராமதாஸ் அதிமுகவுடனான கூட்டணிக்கு சம்மதித்தார். அதன் பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியாக கடந்த சட்டமன்ற தேர்தலிலே அது பரிணாமம் பெற்றிருந்தது. இந்த நிலையில் தான் தற்பொழுது பாமகவுடன் விரைவில் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குவோம் என்று நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்திருந்த நிலையிலே பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசுடன் இந்த சந்திப்பை அதிமுக தலைமையினுடைய அறிவுறுத்தல் அடிப்படையிலே சி வி சண்முகம் மேற்கொண்டிருக்கின்றார். எனவே ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட்டணி நிலைப்பாட்டிலே இருவரையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டு வருவதற்கான பாஜக மற்றும் அதிமுக தலைமையினுடைய முயற்சியாக இது பார்க்கப்படுகின்றது. சி வி சண்முகம் இந்த சந்திப்பை மேற்கொண்ட பிறகு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அடுத்தடுத்து தன்னுடைய தரப்பில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளிடம் ஆலோசித்த பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியில், அதாவது அதிமுக தலைமையிலாக தமிழகத்தில் மலர்ந்திருக்கக்கூடிய அந்த கூட்டணியிலே தொடர்வது உள்ளிட்ட சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடும் என்று தெரிய வந்திருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.